ஒரு வழியாக சமைச்சிட்டேங்க. ஒரு வழியாக இன்றைக்கி சமையல் முடிச்சாச்சு. ரைஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா பீன்ஸ் தான் வந்து கூட்டு பண்ணிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, காய்கறியை வச்சு பீன்ஸ் வந்து நல்லா பீன்ஸும் கேரட்டும் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட்டு மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ரசம் வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். வாழைக்காய் வந்து நான் எடுத்து உள்ளார வச்சுட்டேன். வாழைக்காய் வந்து இன்றைக்கி செய்யலை, எப்படி இருந்தாலும் வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேங்க. நாளைக்கு குக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இதுதாங்க இன்றைக்கான lunch. White rice, beans, carrot போட்டு கூட்டு, அதுக்கப்புறமா ரசம். வாங்க சாப்பிட்லாம். நான் இப்போ சாப்பிட போகிறேங்க. ரொம்ப தூரம் போயிட்டு நிறைய இடங்களுக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு நான் வந்திருக்கேன். போகும்போதே சீக்கிரமாக இன்றைக்கி நான் சமையல் செஞ்சுட்டு போயிட்டேன். எனக்கு தெரியும் வந்து என்னால் சமைக்க முடியாது அப்படிங்கிறதுனால போகும்போதே ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் சமையல் செஞ்சு வச்சுட்டு தான் போவேன். சிம்பிளாக ஏதாவது சமைச்சிட்டு தாங்க போவேன். இன்றைக்கி வந்து நான் சமையல் செஞ்சுட்டு ஒரு 7-8 இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். சரி, இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம ரெஸ்ட் எடுத்து கடை வேலையை ஸ்டார்ட் பண்ணணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.